இன்ஸ்டால ரீல் பார்த்து வரேன். எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட சூப்பராக இருக்கு.
வேற மாதிரி இருக்கு. சீரியஸாக வந்து இதை வந்து வாயில் எடுத்து வைக்கும்போது
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
உங்களுக்கு அந்த ஃபீலிங்கே வந்து தனி.
அந்த க்ரீமு அந்த சேர்த்து சாப்பிட ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
Ultimate bro.
சூப்பரா இருக்கு. Bun butter jam தான் வாங்கினேன்.
ஹே காய்ஸ், உங்களுக்கு bun butter jam பிடிக்குமா? இனிமேல் மவுண்ட் ரோடு வரையும் வந்து போயிட்டு பிலாலில் தான் சாப்பிட்ணுன்னு இல்லை, அதை விட வந்து சரியான ஒரு ஸ்பாட் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன். அதுவும் வந்து நிறைய வெரைட்டியான வந்து பன் பட்டர் ஜாம்லாம் வந்து இருக்குது. எங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பேஜை இன்னும் ஃபாலோ பண்ணலன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த மாதிரி ஃபுட் ரிலேட்டட் கண்டென்ட்க்கு நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. இவங்ககிட்ட பன் பட்டர் ஜாம்லேயே வந்து நிறைய வெரைட்டி இருக்குங்க. இவங்களோட சிக்னேச்சர் டிஷ்ஷு இங்கே வந்தீங்கன்னா வந்து இதை வந்து ட்ரை பண்ணலாம். Gulab jamun bun butter jam. அதே மாதிரி இவங்ககிட்ட ப்ரைஸ் வைஸும் வந்து 100 ரூபாக்குள்ளேயே வந்து அடங்கிடுதுங்க. நல்லாவே இருக்குது. அடுத்ததாக நான் ட்ரை பண்ணது தான் இந்த சாக்லேட் பன்னு. இதை வந்து சத்தியமாக சொல்கிறேன், வேறு மாதிரி இருந்தது. ஸோ மறக்காமல் வந்து நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ கைஸ், சாக்லேட் பன்னு இருக்குது. இது வந்து எப்படி இருக்குன்னு வந்து நான் டேஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. Filled with chocolate stuffing, very வேற மாதிரி இருக்கு. கைஸ், சாக்லேட் பண்ணுறது சும்மா டிப் வச்சு வேற மாதிரி தந்திருக்காங்க. கொஞ்சம் நஞ்ச சாக்லேட் இல்லை. இது உள்ள இருக்க ஸ்டஃபிங்கை நான் காட்டுறேன். வாவ், சீரியஸாக வந்து இதை வந்து வாயில் எடுத்து வைக்கும்போது
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
உங்களுக்கு அந்த ஃபீலிங்கே வந்து தனி. தம்பி, bun butter jam எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சு.
ப்ரோ, டேஸ்ட் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. Bun butter jam தான் வாங்கினேன். So nice.
தம்பி, bun butter jam எப்படி இருந்தது?
ஆனா அந்த சூப்பரா இருந்துச்சுண்ணா. அந்த க்ரீமு அந்த சேர்த்து சாப்பிட ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
டேஸ்ட் எப்படி இருக்கு?
ஸோ நான் ஃபஸ்ட் டைம் இங்கே வரேன். இன்ஸ்டால ரீல் பார்த்து வரேன். எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட சூப்பராக இருக்கு.
நல்லா தான் இருக்கு. நான் ரெகுலராக வாங்கிட்டு போகிறது தான்.
ப்ரோ, எப்படி இருக்கு? டேஸ்ட் நல்லா இருக்கா?
அல்டிமேட் ப்ரோ, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
கொடுக்குற காசுக்கு ஒர்த்தா?
ஒர்த்தான நல்லா இருக்கு.
பாப்பா, எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருந்ததா?
நல்லா இருக்கு. டேஸ்ட் சூப்பரா இருக்கு.
ப்ரோ, எப்படி ப்ரோ இருக்கு?
நல்லா இருக்கு ப்ரோ, நல்லா டேஸ்டா இருந்தது.
கரெக்டா வந்து இந்த லொகேஷன் எங்க இருக்கு?
Anna Nagar church opposite, ஐபாக்கா opposite.
ஐபாக்கா opposite,
5th avenue.
5th avenue. So guys, பையனுக்கு வந்து தமிழ் கொஞ்சம் தகராறு. ஸோ அதனால வந்து கரெக்டாக வந்து அவர் சொன்னதை உங்களுக்கு புரிஞ்சிருக்கா அப்படின்னு வந்து தெரில. ஸோ கரெக்டாக வந்து இந்த பன்மேன் வந்து கரெக்டாக வந்து எங்கே இருக்குது அப்படின்னா, ஃப்ரெஷ் டுடேக்கு அப்படியே வந்து ஆப்போசிட்லேயே இந்த பன்மேன்னு ஒன்று இருக்கும். ஓகேவா? இதான் அந்த ஸ்பாட்டு.